அனுர சஜித்திடமிருந்து பறந்த செய்தி, சதிகாரர்களை தப்பவிட மாட்டோம் என்கிறார் மோடி. பாரிய சதிக்கான திட்டமிடல், கிமுலா எலே குணாவால் அனுப்பப்பட்ட நிதி, NIA விசாரணையில் அம்பலமான தகவல். ஒரு தொகுதி BYD வாகனங்களை விடுவிக்க இணங்கியது சுங்கத் திணைக்களம். ஒரே ஒரு காரணத்திற்காக அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்க மாட்டேன், மஹிந்த கூறிய புது விளக்கம். 10 வருடங்களுக்கு பின் சுதந்திர கட்சிக்கு சென்ற நாமல். மாலைத்தீவில் சிக்கிய அவிஷ்க புத்தா, மீட்கப்பட்ட பெருந்தொகை போதைப்பொருள், மாலைத்தீவுக்கு விரைந்த இலங்கை அதிகாரிகள். கோயிலின் கூரையில் அமர்ந்திருந்த சிறுத்தை, மலையக பிரதேசத்தில் தொழிலாளர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இந்தியாவை உலுக்கிய டெல்லி சம்பவம், அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள்.